வணக்கம் நண்பர்களே. நேற்று நிர்மல் ரிசல்ட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று நம்ம ஏபிசி போர்டில் டபுள் டூ கொடுத்துட்டோம். இங்கே பவராக சேஞ்ச் ஆகி பிளேஸ்மெண்ட் ஆகிருக்கு நண்பர்களே. ரெண்டு ரெண்டு நம்ம ஏபியில் கொடுத்துருக்கோம். இங்கே சேஞ்ச் ஆகி பவரில் தொண்ணூற்றி ஒம்பது கொடுத்துட்டாங்க. இங்கே பாருங்கள், நாம் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு கொடுத்துருக்கோம். ஸ்ட்ராங் டிஜிட்டில் தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு கொடுத்துருக்கோம். எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கொடுத்துருக்கோம். இங்கே நாம் ஸ்ட்ராங்காகவே ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் அகைன் சி போர்டில் கூட நம்ம ஒம்பது நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம். பட் அங்கே ஏபிசி போர்டில் நான் கொடுக்கறதுக்கு மிஸ் பண்ணிட்டேன். ரெண்டு பவரில் நான் ப்ளே பண்ணிட்டேன். நாம் இங்கே ஸ்ட்ராங் டிஜிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சக்ஸஸ் தான். பட் ஒரு காம்பினேஷனில் கொடுக்கல. டபுள் நைன் நான் காம்பினேஷனில் கொடுக்கல. கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கோம். எப்படி பார்த்தாலும் இன்றைக்கி ரிசல்ட்டு மிஸ் ஆயிடுச்சு நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நம்மளுக்கு இப்படி ரெகுலராக ரிசல்ட்டு நம்ம கொடுக்கும்போது ஒரு நல்ல கெஸ்ஸிங் மேட்ச் ஆகி நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது நடுவில் இந்த மாதிரியான ஒரு மிஸ்டேக் நடந்துடுது. இன்றைக்கி ஒரு சிறப்பான கெஸ்ஸிங் தான் எடுத்திருக்கோம். இன்றைக்கி மிஸ் ஆகாத நண்பர்களே ரிசல்ட்டு. வாங்க இன்றைக்கி கெஸ்ஸிங் என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, நான் உங்கள் KUTHIRAI MARK channel. ஒன்று மூணு இருபத்தி அஞ்சு காருண்யா அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சுக்கான கெஸ்ஸிங்கை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. நம்ம கெஸ்ஸிங் வீடியோஸை ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னோடய கெஸ்ஸிங் வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பற்றின கருத்து உங்கள்கிட்ட ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, ஒன்று மூணு இன்றைக்கி கேலண்டர் கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுக்கும் மூணுக்கும் வாய்ப்பு இருக்குது. நான் பவராக எடுத்துக்கல, ஒன்று மூணு டைரெக்டாகவே எடுத்துக்கிறேன். ஒன்று மூணுக்கு இன்றைக்கி பாசிபிள் இருக்குது நண்பர்களே. உங்கள் கணிப்பில் ஒன்றுக்கும் மூணுக்கும் வாய்ப்புகள் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ஆறு ஒம்போதுக்கு பெண்டிங் சார்ட்டில் ரொம்ப நாளாக பெண்டிங் லைக் காட்டுது. ஆறு ஒம்பது ஒம்பது நேற்று ரிசல்ட் அடிச்சு அடிச்சிருக்கான். எகைன் இன்றைக்கும் ஒம்போதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. போர்டு அப்படி தான் காட்டுது. அஞ்சுக்கு ஜீரோ பிளேஸ்மெண்ட் ஆகலாம், இல்லை ரெண்டு பிளேஸ்மெண்ட் ஆகலாம் நண்பர்களே. ஸோ அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சில் ஆறு ஒம்பது நான் டைரெக்டாக எடுத்துக்கிட்டு அஞ்சுக்கு நான் பவர் இங்கே பிளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கேன் கெஸ்ஸிங்கில். நீங்கள் கெஸ்ஸிங் பார்க்கும்போது தெரியும். அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ட்ரா நம்பரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, ரெகுலராக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கெஸ்ஸிங்கில் ட்ரா நம்பரை நம்ம டார்கெட் பண்ணி தான் ரிசல்ட்டை நம்ம கொடுக்குறோம். நாம் நம்ம கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகும்போது நம்ம ட்ரா நம்பரை மிஸ் பண்ணுறதில்ல. நம்ம இதுக்கு முன்னால் இருக்கிற சேனல் வீடியோஸ்லாம் பார்த்திங்க அப்படின்னா ட்ரா ட்ரிக்குன்னு நம்ம தனியாக கொடுத்துருப்போம். பட் இப்போ நம்பர்ஸ் அதிகமாக கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால ட்ரா ட்ரிக்கை நம்ம ஸ்டாப் பண்ணியிருக்கோம். அதனால் ட்ரா நம்பர் ரிசல்ட்டோட நிறையா நேரங்களில் ஒத்துப்பட்டு போகுது நண்பர்களே. ஸோ அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ட்ரா நம்பரை மிஸ் பண்ணிடாதீங்க.
நண்பர்களே, இங்கே நான் கொடுக்குற நம்பர்ஸ் என்னோட தனிப்பட்ட கணிப்பு மட்டுமே நண்பர்களே. இங்கே கொடுக்குற நம்பர்ஸ் கன்ஃபார்ம் நம்பர்ஸ் கிடையாது. முழுக்க முழுக்க இது ஒரு பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே நண்பர்களே. This video is only guessings and entertainment, not for confirm numbers. A B C பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் நாலு ஏழு ஒம்பது, பி போர்டில் ரெண்டு மூணு எட்டு, சி போர்டில் ரெண்டு நாலு ஒம்பது. ஏ போர்டில் ரெண்டும், பி போர்டில் ஏழும், சி போர்டில் ஆறும் சப்போர்ட் கொடுத்துருக்கு நண்பர்களே. இந்த நம்பர்ஸ் எனக்கு ரிப்பீட்டடாக கிடைக்குது, உங்களுக்கு மிஸ் ஆகக்கூடாதுங்கிறதுனால இந்த நம்பரையும் நான் ஒரு சப்போர்ட்டிவ் நம்பராக கொடுத்துருக்கேன் நண்பர்களே. இங்கே நாம் ஏபிசி போர்டில் நம்மளுக்கு கிடைச்ச கெஸ்ஸிங் நம்பர்ஸ் பெண்டிங் டேஸ் சார்ட்டில் எத்தனை நாளாக காட்டுது அப்படின்னா, ஏ போர்டில் நாலு மூணு நாள், ஏழு பன்னெண்டு நாள், ஒம்பது ஒரு நாள், ரெண்டு ஒம்பது நாள். பி போர்டில் ரெண்டு நாற்பத்தி மூணு நாள், மூணு மூணு நாள், எட்டு பதினோரு நாள், ஏழு நாலு நாளாக பெண்டிங்கில் காட்டுது. சி போர்டில் ஆறு ரெண்டு நாள், நாலு இருபத்தி ஒரு நாள், ஒம்பது ஏழு நாள், ஆறு அஞ்சு நாளாக பெண்டிங்கில் காட்டுது. நம்மளுக்கு கிடைச்ச கெஸ்ஸிங்ஸ் பெண்டிங் சார்ட்டில் இப்படி தான் பெண்டிங் டேஸ் காட்டுது நண்பர்களே. இங்கே நான் கொடுத்துருக்கிற நம்பர்ஸ் உங்கள் கணிப்பில் வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. பெண்டிங் சார்ட்டை ஃபாலோ பண்ணுறவங்க ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி ரிசல்ட் மேக்ஸிமம் மிஸ் ஆகாத நண்பர்களே. ஓகே நண்பர்களே, வாங்க ஏபிபிசி என்னங்கிறத பார்த்துருவோம். ஏபி நாலு ரெண்டு ஏழு மூணு ஒம்பது எட்டு ரெண்டு ஏழு ஒம்பது ரெண்டு ஏழு ரெண்டு. பிசி ரெண்டு ரெண்டு மூணு நாலு எட்டு ஒம்பது ஏழு ஆறு ஏழு ரெண்டு எட்டு நாலு. ஏசி நாலு ரெண்டு ஏழு நாலு ஒம்பது ஒம்பது ரெண்டு ஆறு நாலு ஒம்பது ஏழு ரெண்டு. இங்கே நான் கொடுத்துருக்கிற ஏபிபிசி ஏசியில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஏசியோ என்னைக்கு ரிசல்ட்டில் வர்றதுக்கு நிறைய பாசிபிள்ஸ் இருக்குது. மிஸ் பண்ணிட வேணாம். உங்கள் கணிப்பில் இந்த நம்பர் வந்துச்சு அப்படின்னா ஸ்ட்ராங்காக ப்ளே பண்ணுங்கள். ரெகுலர் ரிசல்ட்டு எப்படி கொடுப்பாங்களோ அதே காம்பினேஷனில் தான் நாம் இங்கே கொடுத்துருக்கோம் நண்பர்களே. நண்பர்களே, நான் கொடுக்குற இந்த கெஸ்ஸிங் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் எடுத்திருக்கிற நம்பர்ஸ் இல்லை நான் நடுவில் ஏதாவது ஒரு டிப்ஸு சொன்னால் கூட அது உங்களுக்கு ரீச் ஆகும். இல்லைன்னா உங்களுக்கு ஒரு நல்ல நம்பரோ இல்லை ஒரு நல்ல ஐடியாவோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்காம போயிடும் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, வாங்க ஆல் போர்டு என்னங்கிறத பார்த்துருவோம். ஆல் போர்டு நாலு ரெண்டு எடுத்துருக்கேங்க. நாலு ரெண்டு எனக்கு பாசிபிளாக இருக்குது. ஏன்னா போர்டு நம்ம கெஸ்ஸிங் எடுக்கும்போது நாலு ரெண்டு ரிப்பீட்டடாக கிடைக்கிது. அதனால் நாலு ரெண்டு எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் நாலு ரெண்டுக்கு பாசிபிள் இருக்காங்கிறத ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. ஆல் போர்டு நம்மளுக்கு எப்பயுமே வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருந்திருக்கு, மிஸ் ஆகிறதில்ல. இன்றைக்கும் அந்த மாதிரி தான் நம்பர்ஸ் நான் எடுத்திருக்கேன். ஸோ மிஸ் ஆகாது. ஆல் போர்டு நாலு ரெண்டு.
My strong டிஜிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நாலு எட்டு ஏழு மூணு ஏழு எட்டு ஒம்பது எட்டு எட்டு ஏழு நாலு ஒம்பது நாலு ரெண்டு ஏழு ஒம்பது நாலு ஆறு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம my strong டிஜிட்டில் ஏ போர்டில் எந்த சேஞ்சஸும் பண்ணல, சி போர்ட்லேயும் எந்த சேஞ்சஸும் பெருசாக பண்ணல. ஆனால் பி போர்டில் மட்டும் எட்டு ஏழு நா நாலு நான் ப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா எனக்கு இது கொஞ்சம் ரிப்பீட்டடாக கிடைக்குதுங்க, கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் நான் பிலீவ் பண்ணுறேன். ஸோ அதனால் உங்களுக்கு பி போர்டில் மட்டும் ஒரு லிட்டில் பிட் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். உங்கள் கணிப்பில் இந்த நம்பர் வருதுன்னு பாருங்கள். மேக்ஸிமம் இன்றைக்கி கெஸ்ஸிங் மிஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுத்திருக்கோம். ஸோ இன்றைக்கி மிஸ் ஆகாது. நான் கொடுத்துருக்க இந்த ஸ்ட்ராங் டிஜிட்டில் ஒரு நல்ல நம்பர் பாஸ் ஆகிறதுக்கு இன்றைக்கி கன்ஃபார்மாக வாய்ப்பு இருக்குங்க. பெஸ்ட்டு காம்பினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா பெஸ்ட்டு காம்பினேஷன் காம்பினேஷனில் ஏழு ரெண்டு கொடுத்துருக்கேன். எழுபத்தி ரெண்டுக்கு இன்றைக்கி கொஞ்சம் பாசிபிள் அதிகமாகவே தெரியுது எனக்கு. எனக்கு நான் பவராக வச்சு நான் ப்ளே பண்ணும்போது கூட எனக்கு ஏழு மிஸ் ஆகலை. ஸோ ஏழுக்கு பாசிபிள் அதிகமாக தெரியுதுங்க. ரெண்டு சி போர்டில் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே நான் எடுத்திருக்கேன். ரெண்டு ரிப்பீட்டடாக எனக்கு கிடைக்கிது. எப்படி நீங்கள் போர்டு நீங்கள் எடுத்தாலும் ரெண்டு மிஸ் ஆகலை. எழுபத்தி ரெண்டு எனக்கு ஸ்ட்ராங்காகவே எனக்கு இந்த எழுபத்தி ரெண்டு மேலே ஒரு பிலீவ் இருக்குங்க. ஸோ எழுபத்தி ரெண்டு பிசியில் கொடுத்துருக்கேன். உங்கள் கணிப்பில் இந்த நம்பர் வந்தால் மட்டும் ப்ளே பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு நல்ல பயனுள்ள வீடியோவாக அமைஞ்சிருக்கும். நாளைக்கு ஒரு சிறப்பான கெஸ்ஸிங்கோடையும் ஒரு நல்ல ரிசல்ட்டோடையும் நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KUTHIRAIMARK channel. நன்றி நண்பர்களே, வணக்கம்.